சட்டமன்றத்தில் பேச வேண்டியவர், மக்கள் மன்றத்தில் பேச வேண்டியவர், சட்டமன்ற அரசியல் மக்கள் மன்ற அரசியலை தாண்டி இப்போ கடைசியாக இன்ஸ்டாகிராமுக்கும் ரீல்ஸுக்கும் அரசியல் செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார் என்பதுதான் பாவமாக இருக்கிறது. ஒரு அல்வா பாக்கெட்டை வைத்துக்கொண்டு அதை வைத்து கதை விட்டிருக்கிறார், உருட்டுக்கடை அல்வா என்றெல்லாம். அவர்தான் இன்றைக்கு திருட்டுக்கடை பழனிசாமியாக இருக்கிறார். இப்படி அதிமுகவை ஒரு திருட்டுக்கடை போல எல்லோரிடமிருந்து கைப்பற்றி இருக்கின்றவர் திமுகவை பார்த்து உருட்டுக்கடை என்று சொல்வது எவ்வளோ ஒரு வேதனையாக இருக்கிறது. நீங்கள் எல்லாம் பழனிசாமியெல்லாம் எம்மாத்திரம், ஏதோ காலக்கோளாறு, கம்பெனி அன்றைக்கு லீஸில் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு அவங்கெல்லாம் ஜெயிலுக்கு போன காரணத்தினால் இன்றைக்கு அந்த அதிமுக என்ற திருட்டுக்கடையை நீங்கள் திருட்டுத்தனமாக கைப்பற்றி கையில் வைத்துக்கொண்டு திமுகவை எள்ளி நகையாடுகிற இந்த பணியை இத்தோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். இதற்கு மேல் இந்த வேலையில இறங்கக்கூடாது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அதிமுகவின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் குறித்து ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அவருடைய நிலைமை இவ்வளவு மோசமாக போகும் என்று யாரும் எதிர்பார்க்க முடியாத நிலைக்கு போய்விட்டார். சட்டமன்றத்தில் பேச வேண்டியவர், மக்கள் மன்றத்தில் பேச வேண்டியவர், சட்டமன்ற அரசியல் மக்கள் மன்ற அரசியலை தாண்டி இப்போ கடைசியாக இன்ஸ்டாகிராமுக்கும் ரீல்ஸுக்கும் அரசியல் செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார் என்பதுதான் பாவமாக இருக்கிறது. ஒரு அல்வா பாக்கெட்டை வைத்துக்கொண்டு அதை வைத்து கதை விட்டிருக்கிறார், உருட்டுக்கடை அல்வா என்றெல்லாம். அவர்தான் இன்றைக்கு திருட்டுக்கடை பழனிசாமியாக இருக்கிறார். அதிமுக மறைந்த ஜெயலலிதா மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு எப்படி இவர் கைக்கு வந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த அதிமுக என்ற கம்பெனியை சசிகலாவிடம் லீஸுக்கு எடுத்து நடத்த ஆரம்பித்தவர் பாஜகவோடு சேர்ந்து கொண்டு சசிகலாவை சிறைக்கு அனுப்பிவிட்டு திருட்டுக்கடையாக தனக்கு கைப்பற்றினார். அதற்கு பிறகு டிடிவி தினகரனை ஏமாற்றினார், அவரிடமிருந்து கைப்பற்றினார். அதற்கு பிறகு முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் அவர்களோடு ஒரு கூட்டணி வைத்துக் கொண்டு நீ பாதி நான் பாதி கண்ணே என்று ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் ஆரம்பித்து ஒரு 5 வருஷம் ஓட்டினார். அதற்கு பிறகு அவரையும் ஏமாற்றினார், அவரிடமிருந்தும் கட்டி தூக்கினார் திருட்டுக்கடை. இதெல்லாம் முடிஞ்சது. எதிர்கட்சியானார். ஒரு ஐவர் அணியை கூட வச்சுக்கிட்டு சுத்தினார்.
அப்புறம் இருவர் அணி ஆயிடுச்சு. அந்த ஐவர் அணியையும் ஏமாற்றி திருட்டுக்கடையை வேலுமணி தங்கமணி என்ற இருவரை மட்டும் தன் கூட வச்சுக்கிட்டு இருவர் அணியாக வச்சுக்கிட்டு இருந்தார். இப்போ கடைசியாக டெல்லிக்கு போகும்போது என்ன ஆனாரு, அந்த இருவரணியும் கழட்டி விட்டு தன்னுடைய திருமகன் மிதுன் பழனிசாமியை மாத்திரம் வைத்துக் கொண்டு இன்றைக்கு அவர் போறார். இப்படி அதிமுகவை ஒரு திருட்டுக்கடை போல எல்லோரிடமிருந்து கைப்பற்றி இருக்கின்றவர் திமுகவை பார்த்து உருட்டுக்கடை என்று சொல்வது எவ்வளவு ஒரு வேதனையா இருக்கிறது. மகளிர் உரிமை தொகை வாங்குகிறாங்க 1,15,00,000 பேர். அவர்களிடத்தில் போய் அவர் கேட்டு பார்க்கட்டும், திமுக என்ன செய்திருக்கிறது என்று. உண்மையாக அந்த திட்டம் நடக்கிறதா உருட்டா என்று. புதுமை பெண் திட்டத்தில் கல்லூரியில் இன்றைக்கு தமிழகத்து பெண்கள், பெண் குழந்தைகள் படிக்கிறார்கள். அவங்கள போய் கேட்கட்டும், இது உருட்டா உண்மையா என்று. தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் தமிழகத்து மாணவர்கள் கல்லூரியில படிக்கிறார்கள். அவங்கள போய் கேட்கட்டும், இது உருட்டா உண்மையா என்று. காலை உணவு திட்டம் படிக்கிற பிள்ளை செல்வங்கள் இருக்கிறது, அங்க போய் கேட்கட்டும். இப்படி நடக்கின்ற திட்டங்களை எல்லாம் மறைத்துவிட்டு நீட் ஏன் ரத்தாகலை, கல்விக்கடன் ஏன் ரத்தாகலைன்னு அவர் கேட்கிறார். இதெல்லாம் ஒன்றிய அரசு அதிகாரத்தில் வருவது என்பது அவருக்கு தெரியும். தெரியலன்னா அவர் ஏன் முதலமைச்சராக இருக்கிறாருங்கிற கேள்வியே வரும். எதையெல்லாம் உண்மையோ அதையெல்லாம் மறைத்து விட்டு எதையெல்லாம் கதை கட்டலாமோ அதையெல்லாம் வைத்துக்கொண்டு கதை. இவருக்கு உருட்டு கடைன்னா இவங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதி பெண்களுக்கு செல்போன் கொடுப்பான்னு சொன்னதும் இருசக்கர வாகனம் கொடுப்பேன்னு சொன்னதுன்னு போட்டால் அது ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. இவங்க உருட்டுன உருட்டு. எனவே மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றி காட்டிய அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு, முதலமைச்சர் மாண்பு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். இன்றைக்கு இவரை பார்த்து கட்டணமில்லா பயணம், விடியல் பயணம் திட்டத்தை இவர் வழங்கியிருப்பதை பார்த்து பக்கத்தில் இருக்கின்ற மாநிலங்கள் எல்லாம் ஒவ்வொரு மாநிலமாக இதை அமல்படுத்தி வருகிறத நாம் பார்த்தோம். காலை உணவு திட்டத்தை இங்கே வந்த பஞ்சாப் மாநில முதல்வர் மாண்புமிகு பகவந்த் மான் சிங் பாராட்டினார். நான் போய் எங்கள் மாநிலத்தை அமல்படுத்த போறேன்னு சொல்லிருக்கார். தெலுங்கானா மாநில முதல்வர் மாண்புமிகு ரேவந்த் ரெட்டி அவர் சொன்னார், எங்கள் மாநிலத்தில் நாங்கள் அமல்படுத்த போகிறோம் என்று. இப்படி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் இங்கே வருகிற முதலமைச்சர்கள் பொது வெளியிலே மக்கள் முன்னாலே சொல்றாங்க, நம்முடைய மாநிலத்து முதலமைச்சருடைய திட்டங்கள் மிக சிறப்பான திட்டங்கள், நாங்கள் அவர் வழியை பின்பற்ற போகிறோம் என்று. அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சராக இருக்கின்ற முதலமைச்சரை வந்து கிண்டல் செய்வதாக நினைத்துக் கொண்டு, கேலி செய்வதாக நினைத்து கொண்டு இவர் இன்றைக்கு இந்த அரசியலை செய்கிறார். அது கூட உண்மையான அல்வா எல்லாம் அதுல பஞ்சு இருக்குன்னு இப்ப வீடியோ பார்த்தா தெரியுது. கடைசியில் அதுவும் திருட்டு அல்வாவாக தான் இருக்குது. இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் அரசியல் அவர் ஏன் வந்ததுன்னா சேருவார் தோஷம். இப்ப அவர் யார் கூட சேர்ந்திருக்கிறாருங்கிறது எல்லோருக்கும் தெரியும். அங்கே இருக்கிற சின்ன பிள்ளைகள், பள்ளி பிள்ளைகள் இன்ஸ்டாகிராம் போடுவதை பார்த்து விட்டு அதில் ஒருத்தர் கேட்டால் அந்த நீதிபதி கூட அவ்வளோ ஃபாலோவர் இல்லை, எங்களுக்கு தான் ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னு. அது மாதிரி இப்போ அந்த ஃபாலோவருக்கு போட்டியாக ஃபாலோவர்ஸை அதிகப்படுத்துவதற்கு இன்ஸ்டாகிராமிலும் ரீல்ஸிலும் அதிகப்படுத்துவதற்கு ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார். எனவே நான் எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லிக் கொள்வேன், இந்த திராவிட முன்னேற்ற கழகம் 75 ஆண்டு வரலாறு உள்ள கழகம்.
ஒரு மகத்தான இயக்கம், நவீன தமிழகத்தை உருவாக்கிய தலைவர் கலைஞர் தலைமையில் இயங்கிய இயக்கம். இந்தியாவிலேயே இன்றைக்கு ஒரு பெரிய சமூக கட்டமைப்போடு, அடிப்படை கட்டமைப்போடு இருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு தான் என்பதை மற்ற மாநிலத்தில் பாராட்டுகிறார் என்றால் அத்தனைக்கும் காரணம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் எள்ளி நகையாடுவதால் பெரிய ஆளாயிர முடியாது. இது உங்கள் கட்சியை நிறுவிய மறைந்த மக்கள் திலகம் எம்ஜிஆரை பார்த்த கட்சி, உங்கள் கட்சியினுடைய முன்னாள் முதல்வராக இருந்த மறைந்த அம்மையாரை பார்த்த கட்சி. நீங்கள் எல்லாம் பழனிசாமியெல்லாம் எம்மாத்திரம். ஏதோ காலக்கோளாறு, கம்பெனியை அன்றைக்கு லீஸில் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு அவங்கெல்லாம் ஜெயிலுக்கு போன காரணத்தினால் இன்றைக்கு அந்த அதிமுக என்ற திருட்டுக்கடையை நீங்கள் திருட்டுத்தனமாக கைப்பற்றி கையில் வைத்துக்கொண்டு திமுகவை எள்ளி நகையாடுகிற இந்த பணியை இத்தோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். இதற்கு மேல் இந்த வேலையில இறங்கக்கூடாது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
தொடர்ந்து ஏமாத்திட்டே இருக்காங்க திமுக அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு. ஏன்னா பொதுமக்கள்ல ஏமாத்துறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு.
அதை பொதுமக்கள் சொல்லணும். எதிர்கட்சியா இருக்கிற காரணத்தினால் அவர் பழனிசாமி எதையாவது ஒன்று சொல்லி திமுக மீது ஒரு அபாரணத்தை சொல்லி எதையாவது செய்யலாங்கிறதுக்காக சொல்லுகின்ற பொய் குற்றச்சாட்டுகள் தான். ரைட், நன்றி.